Hi to all, அனைவருக்கும் வணக்கம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தமிழ்ல என்னென்னலாம் வந்திருக்கு, இப்போ என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீரிஸ் ஃபுல்லாக நம்ம Karpathuias சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் இந்த மாதிரியான கண்டென்ட் உங்களுக்கு அடிக்கடி கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாம ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன்லையும் போயிருங்க அண்ட் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே T N P S C இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல குரூப் ஃபோர்ல கேட்ட கொஸ்டின் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நாயின் வாயினீர் தன்னை நீரெனா நவ்வி நாவினால் நக்கி விக்குமே, இது எந்த வரி, இந்த வரி எந்த பாடல்ல இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கலிங்கத்து பரணி. சரி, ஆனா கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ்ல வங்கத்து பரணி, திராவிடத்த பரணி, தக்கையாக்க பரணி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சோ இந்த தடவை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பேஸ் பண்ணி ஒரு சில கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், அதாவது ரெண்டாவது கொஸ்டின் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், நீங்க பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் என யாரை அழைப்பார்? ஏன்னா அதுக்கு மேல படிச்சேன்னா உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். கமெண்ட்ல பண்ணுங்க, உங்களுக்கு ஆறு செகண்ட் டைம் கொடுக்குறேன். கமெண்ட் பண்ணிட்டீங்களா? சோ கமெண்ட் பண்ணவங்களுக்கு வாழ்த்துக்கள். நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ரைட் ஆன்சர் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாலு இதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்ப கலிங்கத்து பரணி பத்தி ஃபுல்லா பாத்துடலாம். கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லும் போது இங்க பாத்தீங்கன்னா கலிங்கத்து பரணியை இயற்றியது யாரு? ஜெயம் கொண்டார். ஆயிரம் யானைகளை போரில் வென்ற வீரனை, ஆயிரம் யானை, வாரணம் ஆயிரம், அனல் மேலே பனித்துளி. மைண்ட் வாய்ஸ் அங்கதான் போகுது. இருந்தாலும் இன்னொரு மைண்ட் வாய்ஸும் வருது, தாலியே தேவையில்லை. படத்துக்கு வேணாம், பாடத்துக்குள்ள போவோம் வாங்க. சோ ஆயிரம் யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா பரணி. தமிழ்ல முதல் முதலில் பரணி நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டா ஜெயங்கொண்டாருடைய கலிங்கத்து பரணி தான். இது வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு பகுதிகளையும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாள் இசைகளையும் கொண்டது. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாள் இசைகளை கொண்டுள்ளது. முதல் குலோத்துங்கனின் கலிங்கம் வெற்றியை பாடும் நூல் தான் இந்த கலிங்கத்து பரணி. சோ அப்ப இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், கொஸ்டின் கேட்க அதிக வாய்ப்பு இருக்கு. யாரை பத்தி கலிங்கத்து பரணி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்நூல் தென்தமிழ் தெய்வ பரணி. இந்த நூலை வந்து பாத்தீங்கன்னா தென்தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொல்லிட்டு யார் பாராட்டி இருக்காங்க? தக்கையாக்க பரணி எழுதிய ஒட்டக்கூத்தர் பாராட்டி இருக்கிறாரு. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு பலப்பட்டை சொக்கநாத புலவர் ஜெயங்கொண்டாரை பத்தி பாராட்டுகிறாரு. ஓகேங்களா? சோ இப்ப இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஆயிரம் ஆணை யானைகளை வந்து பாத்தீங்கன்னா வெற்றி கொண்டவர்களை யாருன்னு சொல்லுவாங்க, அவங்கள பத்தி பாடுறதுதான் இந்த பரணி. கவி சக்கரவர்த்தி யார் அப்படின்னு கேட்டா ஜெயங்கொண்டார் தான். இவர் இயற்றிய நூல்கள் என்னன்னு தெரியுமா? மொத்தமே மூணே மூணு தான். ஒண்ணு இசை ஆயிரம் குலா மடல் கலிங்கத்து பரணி. அடுத்தது கலிங்கத்து பரணி பத்தி எல்லாம் நமக்கு தெரியும். இன்னொன்னு ரொம்ப முக்கியமா வங்கத்து பரணி இயற்றியது யார் அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா வங்கத்து ஆப்ஷன்ல இருந்துச்சுல்ல. வங்கத்து பரணின்னு சொன்னா அரங்க சீனிவாசன். திராவிட பரணி அப்படின்னு சொன்னா அதை இயற்றியது ராசை கவிஞர் ஆவார். ஓகேங்களா? ராசை கவிஞர், ரைட்டா. அடுத்தது தக்கையாக்க பரணி ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர் எழுதிய இந்த தக்கையாக்க பரணி எதை பற்றியது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டாங்கன்னா வீரபத்ரர் உங்களுக்கு தெரியும். வீரபத்ரர் ஆகிய சிவபெருமான் அவர் வந்து பாத்தீங்கன்னா தக்கன் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு யாகத்தை வந்து பண்ணுவாரு. அப்ப சிவபெருமானை ஒதுக்கி வச்சிருவாரு. அது ஒரு கதை போகும், ஓகேங்களா? அத அந்த யாகத்தை அழித்து உதவிய தேவர்களையும் தோற்கடிப்பதே, அந்த யாகத்தையும் அழித்து அவருக்கு உதவிய தேவர்களையும் தோற்கடிப்பதே தக்கயாக்க பரணி. தக்கன் யாகம் கூட்டல் பரணி தக்க யாக்க பரணி அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது எந்த பாவகையை சார்ந்ததுன்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. குரல் தாளிசை. இந்த மாதிரியான ஃபுல் டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம சேனல்ல கிடைக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ Karpathuias சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.